நன்றி மாணவர்களே. உங்களின் சார்பாக பெற்றோர் உரை வழங்க வருகிறார் திரு ராமலிங்கம்.
எனது முதற்கண் நன்றி. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்பார்கள். அந்த எண்ணையும் எழுத்தையும் நம் குழந்தைகளுக்கு கண்களாக திறந்து வைத்துக் கொண்டிருக்கும் இந்த ஆசிரியர்களையும் Ottawa Carleton School போர்டையும் பற்றி பெற்றோர்கள் சார்பில் என்னை பேச அழைத்தமைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வரும் ஆசிரியைகள் என்னை பொறுத்த மட்டும் கடமைக்காக வரவில்லை. அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழ் கலாச்சாரத்தை புகுத்த வேண்டும் என்ற ஒரு கான்விக்ஷனோட வந்து கற்பித்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு பெற்றோர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்கூல் போர்டை எடுத்துட்டீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் ஸ்கூல்ஸ் இருக்கு. ஆனா பார்க்கும்போது தமிழ் ஸ்கூல் மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லாமே ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்குது, பட் தமிழ் ஸ்கூல் மட்டும் எப்படி வளர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி யோசித்து பார்த்தா, how they are separating from others சொல்லி யோசித்து பார்த்தா, எனக்கு வந்து அவங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஒரு முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். It is the flexibility. Business டேர்மில் வந்து கஸ்டமர் இன்டிமசின்னு சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு என்ன தேவையோ அதை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க பூர்த்தி பண்றாங்கிறது என்னோட கணிப்பு. உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னோட பொண்ணு பிருந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்தா. அவளுக்கு அப்போ 4 வயசு. அவ ஸ்கூலுக்கே வந்திருக்கவில்லை அந்த நேரத்தில். அவளை இந்த தமிழ் ஸ்கூலுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பை என்னோட ஒய்ஃப் என்கிட்ட விட்டுட்டா. ஸோ நான் கூட்டிட்டு வந்தேன். அசம்பிளி ஆரம்பிச்சிருது, உள்ளே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஒரே அழுக. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. சரி, அசம்பிளி முடியாத வரைக்கும் அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அங்கே இருந்தேன். இருந்துட்டு அப்படியே மெல்ல கலட்டிக்கலான்னு பார்த்தா திருப்பி அழ ஆரம்பிச்சிட்டான். So I was in a dilemma. நான் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடவா, என்ன பண்ண போறேன்னு சொல்லும்போது அங்கிருந்து ஒரு டீச்சர் சொல்லுவாங்க, இல்ல ராமா, நீங்களும் இன்னைக்கு சீனியர் கிண்டர் கார்டன் கிளாஸ்ல இருந்து கொஞ்சம் தமிழ் கத்துக்கிடுங்க, உங்க பொண்ணு ஓரளவு அட்ஜஸ்ட் ஆகுவா, அடுத்த கிளாஸ்ல வந்து ஓகே ஆயிரும்னு சொன்னாங்க. ஸோ இங்க பாருங்க, அவங்க பெற்றோரோட சுச்சுவேஷனை கண்டுபிடிச்சிட்டு, ஸோ இன்னைக்கு வந்து இந்த பொண்ணு திருப்பி போறான்னா திருப்பி வருவாளோ வரமாட்டாங்களோ தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் ஆட அவங்களோட தேவை என்னன்னு பார்த்து அதை கரெக்டாக பண்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பார்கேவில இருந்து சில டீச்சர்ஸ்கள், கனடாவில இருந்து சில டீச்சர்ஸ் இங்கே வரும்போது அவங்களோட மினி வேன் ஃபுல்லாகவே வரும். அவங்க தான் மட்டும் வராம எந்தெந்த ஸ்டூடெண்ட் அவங்களால கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவாங்க. லாஸ்ட் சம்மர் ஸ்கூலுக்கு நான் அடிக்கடி போயிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரியும், அங்க இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கொண்டு போயிட்டு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியா இருக்காங்க. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை நம்ம பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கணும், பட் கொஞ்சம் கால்குலேட்டடாக யூஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது, ரைட்? ஸோ நான் அதுதான் நான் நினைக்கிறேன் அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப காரணம்னு நினைக்கிறேன். இந்த தமிழ் ஸ்கூலும் ஆட்டோவா ஸ்கூல் போர்டோட தமிழ் சேவையும் மேல்மேலும் வளர பெற்றோர்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி திரு ராமலிங்கம் அவர்களுக்கு.
Now we will have Mrs. Donna, our site administrator, to share a few words with us.
நன்றி. வணக்கம். That's it. That's my Tamil language. Thank you so much for being here today. My name is Donna Bass. I've had the privilege this past year of being the site administrator for Greenbank Middle School, and I've had the pleasure of seeing you every Saturday, parents and students, and of course the instructors. I would like to say a huge thank you to the parents. Every Saturday, rain or shine, snow, I think we should have a big clap for all the parents. Nandri, very much. Rain or shine or snow, sunshine a little bit, you come and drop the students off, and I know sometimes it's not easy because they don't want to get up in the morning. And you have to fight that, but I really, really appreciate it. The success of the program is because of you. You have decided that it is important to bring the children here, to send them here, and for that I thank you. And I know in the future your children will thank you. Two, yes, I think it's great. Thank you.
To preserve a language is to preserve the culture. And I think you are committed to that, and that's why your children are here. To the students, we should say nandri as well. Yes, because a celebration like today can only take place with all the hard work of the students. So you have done a great, great job. You have done a great job, and I think you should be very proud of yourselves. So you have to give yourselves a big pat on the back, okay? Big pat on the back. Good job. And finally, finally, I want to say nandri to all of the instructors. The instructors are very, very committed, so I want to say thank you. And without the dedication of the instructors and their planning, there would be no program. I will just finally say that I would like you to have a look at the wonderful work around the gym that the students have done. I know you're enjoying their presentation, so I won't speak any longer. I hope you have a wonderful, wonderful summer, a very restful summer. But I hope I see everyone, maybe not the grade 8 students, unfortunately, but I hope to see everyone back here in September. Thank you so much.
அடுத்து நிலை 4 மாணவர்களின் நாடகம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணி. வணக்கம், வாங்கோ.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி.
இன்று சிவசம்பு தாத்தாவுக்கு 70வது பிறந்த நாள். இவரை காண்பதற்கு இவரின் தம்பியும் மனைவியும் இவரின் சிவசம்பு தாத்தாவுக்கு 70வது பிறந்த நாள். இவரை காண்பதற்கு இவரின் தம்பியும் மனைவியும் சொல் வருகின்றனர். இனி நடக்கப் போவதை உள்ளே போய் பார்ப்போமா?
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணி.
வணக்கம், வாங்கோ, இருங்கோ.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
நான் தேநீர் கொண்டு வருகிறேன். நன்றி அண்ணி. நன்றி அண்ணி. ஏன் அண்ணா கவலையாக இருக்க? அவர் பிள்ளைகள் பற்றி யோசிக்கிறார்.
இன்றைக்கு பிள்ளைய ஃபோன் பண்ணதில்லை, அதுதான் யோசிக்கிறேன்.
அவரது கவலை அதிக நேரம் நீடிக்கவில்லை. அவரது மூன்று மகள்களும் குடும்பத்துடன் திடீரென வெளிநாட்டிலிருந்து வீட்டிற்கு வருகின்றனர். அவர்கள் என்ன பரிசு தாத்தாவிற்கு கொடுக்கிறார்கள் என்பதை பார்ப்போமா? வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா, வணக்கம் சித்தப்பா, வணக்கம் சித்தி. வணக்கம், வாங்கோ, இருங்கோ. வணக்கம் மாமா, வணக்கம் மாமி. வணக்கம், வாங்கோ, இருங்கோ.
மாமா, நான் கண்ணாடி கொண்டு வந்துள்ளேன்.
நன்றி. மாமா, நான் வட்டி கொண்டு வந்துள்ளேன். நன்றி.
மாமா, நான் மணிக்கூடு கொண்டு வந்துள்ளேன்.
நன்றி. எங்க எனக்கு பேரு? நீங்க என்ன பரிசாக கொண்டு வந்தீங்க?
வணக்கம் தாத்தா, வணக்கம் பாட்டி.
வணக்கம் பாட்டி.
வணக்கம், வாங்கோ, இருங்கோ.
நாங்க ரெண்டு பேரும் பரிசாக ஆத்திசூடி சொல்ல போறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலையும் நன்று, ஊருடன் பயிர்க்கின் வேருடன் கெடும்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றால் யாருக்கு தெரியும்?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றால் அம்மாவும் அப்பாவும் தான் எல்லோருக்கும் முதல் கதவு.
கெட்டிக்கார பிள்ளை.
நாங்கள் பெரிசாக முதிரை சொல்ல போகிறோம். நல்லாரை காண்பதுவும் நன்றே, மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் துணைங்க இருப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே.
சரி சரி.
ஆத்தா, பெரிசாக உங்களுக்கு நாங்கள் விடுகதைகள் கேட்க போறோம். தெரிந்தவர்கள் பதில் சொல்லலாம். செம்பு நிறைய சிவப்பு முத்துக்கள், அது என்ன? மாதுளை.
கூவி அழைப்பான், கூடி உண்ணுவான். அவன் யார்? காகம்.
காதை முறுக்கினால் கத்துவான், அவன் யார்? வானொலி பெட்டி.
கண்ணீர் விட்டு கடைசி வரை ஒளி தருவான். அவன் யார்? மெழுகுவர்த்தி.
சிவப்பு பெட்டிக்குள் மஞ்சள் முத்துக்கள், அது என்ன? சிவப்பு மிளகாய்.
தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான். அவன் யார்? இளநீ.
நல்ல கெட்டிக்கார பிள்ளை. எப்படி உங்கள் பிள்ளைகள் வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்து தமிழ் கதைக்கிறார்கள்? அதற்கு காரணம் எனது பிள்ளைகளுடன் நான் தமிழை கதைக்கிறேன்.
நான் தமிழ் பள்ளிக்கூடம் ஒவ்வொரு சனிக்கிழமை அனுப்புகிறேன். நான் வீட்டில் தமிழ் சொல்லிக் கொடுக்கிறேன்.
அப்படியா?
நல்லது நல்லது. பிள்ளைகளிடம் தமிழ் கலாச்சாரத்தை வளர்க்க வேற என்ன செய்வீங்க?
நான் எனது பிள்ளைகளை சங்கீதம் வகுப்புக்கு அனுப்பினான்.
நான் வீட்டில் தமிழ் கொண்டாட்டங்களை கொண்டாடுவேன். அத்துடன் அவற்றின் முக்கியத்துவத்தையும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படுத்துவேன். நான் எனது பிள்ளைகளை பரதநாட்டியம் வகுப்புக்கு அனுப்பினான்.
சரி சரி, எங்களுக்கு பசிக்கிறது, சாப்பிடலாமா?
எனது அப்பாவுக்கும் எங்களோட எல்லா அப்பாவுக்குமாக நாங்கள் ஒரு பாட்டு பாட போறோம். அப்பா எனக்கு வாங்கி தந்த மூணு குரங்கு பொம்மைகள்
அதிசயமாயிருக்கிறது பார் அந்த குரங்கு பொம்மைகள்.
கண்களை மூடி இருக்குது ஒரு குரங்கு பொம்மை. காதுகளை பொத்திருக்குது ஒரு குரங்கு பொம்மை. பேசாதே என்று சொல்லுது ஒரு குரங்கு பொம்மை. பிரியாமலே சேர்ந்திருக்குது குரங்கு பொம்மை மூன்றும்.
அப்பா எனக்கு வாங்கி தந்த மூன்று குரங்கு பொம்மைகள் அதிசயமாயிருக்குது பார் அந்த குரங்கு பொம்மைகள்.
காரியத்தை
பார்க்க கூடாதாம்,
கெடுதலும் பேச்சுக்களை கேட்க கூடாதாம். சுடுசோலை எப்போதும் சொல்லக்கூடாதாம். சுரக்கமான எனக்கு சொல்லுது குரங்கு பொம்மைகள் மூன்றும். அப்பா எனக்கு வாங்கி தந்த மூன்று குரங்கு பொம்மைகள் அதிசயமாயிருக்குது பார்
அந்த குரங்கு பொம்மைகள்.
இப்போது தாய் பற்றி படிப்போம். தமிழே
எங்கள் தாய்மொழியா, தரணி போற்றும் பொன்மொழியா, அமிர்தம் போன்றே இனிடுமா, அம்பாலம் அதில் அமைந்திடுமா, உலகு மூத்த மொழிடுமா, உயிராயம் அதில் அமைந்திடுமா, நிலமும் வானும் உள்ளதனை நிலைத்து நின்றும் ஆழ்ந்திடுமா. அன்னை தமிழை போற்றிடுவோம், அறிவை யாரும் வளர்த்திடுவோம், தமிழை கற்றிடுவோம், கல்வி சிறந்து வாழ்ந்திடுவோம்.
நன்றி, வணக்கம்.
எனது பெயர் ராயன். எனது பெயர் சந்துரு. எனக்கு பெயர் ஐவன்.
எனது பெயர் ஆர்த்திக். எனது பெயர் கோட்னி.
எனது பெயர் த்ருவா.
எனது பெயர் மகிந்தன்.
எனது பெயர் தீவன்.
எனது பெயர் திவ்யா.
எனது பெயர் திவ்யா. எனது பெயர் மாதுமை.
எனது பெயர் அனன்யா. எனது பெயர் நிஷா.
எனது பெயர் அபிநயா. எனது பெயர் சவிதா.
எனது பெயர் அப்பர்ணா. எனது பெயர் எழில்.
உரைச்சித்திரம். பழங்கள் பேசுகின்றன மாணவர்களின் வாயிலாக வழங்குபவர்கள் நிலை.
அம்மா, என்ன யோசனை?
மகள், இன்று எங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வருகிறார்கள். அவர்களுக்கு சாப்பிட ஏதாவது இனிப்பாக கொடுக்க வேண்டும். என்ன கொடுக்கலாம்?
ஃப்ரூட் சாலட் கொடுப்போமா அம்மா?
நல்ல யோசனை. கடைக்கு போய் கொஞ்சம் பழங்கள் வாங்கி வாருங்கள். நான் சமைக்க வேண்டும்.
என்னென்ன பழங்கள் வாங்க வேண்டும் அம்மா?
மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், பப்பாசி பழம், அன்னாசி பழம், தோடம்பழம், விளாம்பழம்.
சரி, பையை தாருங்கள், நான் போய் வருகிறேன். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், பப்பாசி பழம், அன்னாசி பழம், தோடன் பழம், விளாம்பழம்.
வணக்கம், வாருங்கள். இன்று எல்லா பழங்களும் புதிதாக வந்துள்ளன. உங்களுக்கு என்ன பழம் வேண்டும்?
வணக்கம், இது என்ன பழம்?
நான் தான் பப்பாசி பழம். குழந்தாய், இவ்வளவு பழங்களின் மத்தியிலும் நீ என்னை தானே முதலில் எடுத்தாய். இதோ என்னை பற்றி சில வார்த்தைகள் கூறுகின்றேன். நான் மிகவும் மென்மையானவன். என்னிடம் உயிர் சத்து ABC என்பன உண்டு. நான் பசியை மட்டுமல்ல, நான் தாகத்தையும் தணிப்பேன். அத்துடன் உணவை இலகுவாக சமிபாடடைய செய்வேன். நான் எல்லா இடங்களிலும் கிடைப்பேன்.
மாம்பழம் நல்ல மாம்பழம், மணம் வீசும் மாம்பழம், படைகள் எல்லாவற்றிலும் நான் சிறந்தவன். என்னை விரும்பாமல் கேளுங்கள். நான் முக்கனிகள் முதன்மையானவன். எனது சுவை தனியானது. தின்ன தின்ன தெவிட்டாதது. சிறியவர் மட்டுமல்ல, பெரியவர்களும் என்னை விரும்புவார்கள்.
என்னிடம் உயிர் சத்துக்கள் மட்டுமா, தாது பொருட்களும் உண்டு. எனது குடும்பம் பெரியது, பற்பல இனங்களை கொண்டது. எனது இனத்தவர்களின் பெயர்கள் நீ கேட்டதில்லையா? கருத்த கொம்பான், அம்பலவி, செம்பாட்டான், மல்கோவா, இப்படி எத்தனை வகை.
நான் தான் பலாப்பழம். என்ன, என் வாசனை மூக்கை துளைக்கிறதா? மணத்தில் மட்டுமல்ல, நான் சுவையிலும் சிறந்தவன்.
வெயிலோ மழையோ என்னை ஒன்றும் செய்ய முடியாது. என்னை தேனிலும் இனிய பழம் என்பார்கள். ஏன் தெரியுமா? எனது சுவைகள் ஒவ்வொன்றும் தேனை விட இனிமையானவை.
சுவை சுவையாக என்னை சாப்பிடலாம். நான் மட்டும் 10 பேர் பசியை போக்குவேன். என்னை பல ஊட்டச்சக்தி உள்ளன. என்னை சாப்பிட்டால் முழு மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்படும். என்னை பல இனங்கள் ஒன்று.
நான் தான் வாழைப்பழம். என்னை தெரியாதவர் யாரும் இருக்க முடியாது. எந்த கொண்டாட்டங்களிலும் நான் இடம் பெறுவேன். எல்லோராலும் என்னை வாங்க முடியும்.